வணக்கம் live chennai.com viewers. 17 ஆண்டுகளுக்கு பின் சாத்தியமாகிறது வேளச்சேரி பரங்கிமலை ரயில் இணைப்பு. வாருங்கள், இதை பற்றிய முழுமையான தகவலை இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்ப்போம். 17 ஆண்டுகள் தாமதத்திற்கு பிறகு சென்னை கடற்கரை வேளச்சேரி பரங்கிமலை மின்சார ரயில் பாதை இணைப்பு பணிகள் நிறைவடைந்து 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு சரக்கு ரயில் இயக்கி சோதனை நடத்தப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை வேளச்சேரி உயர்மட்ட பாதையில் தற்போது தினசரி 100 மின்சார ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த ரயில் சேவைகளின் மூலம் நாள்தோறும் 1 லட்சத்திற்கும் அதிகமான பயணிகள் பயனடைந்து வருகிறார்கள். இந்த ரயில் பாதையை வேளச்சேரியுடன் பரங்கிமலையை இணைக்கும் வகையில் ஒரு முக்கிய மேம்பால ரயில் பாதை அமைக்கும் திட்டம் கடந்த 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. வேளச்சேரி பரங்கிமலை திட்ட பணிகள் ஆரம்பத்தில் தீவிரமாக நடந்தாலும் ஆதம்பாக்கம் மற்றும் தில்லை கங்கா நகர் பகுதிகளில் நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக இந்த பணிகள் பல ஆண்டுகளாக முடங்கி போயின. 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் இந்த பணிகள் தொடங்கப்பட்டு சுமார் 17 ஆண்டுகள் நீடித்து வந்த இந்த முக்கியமான ரயில் பாதை இணைப்பு பணிகள் தற்போது முழுவதுமாக நிறைவடைந்துள்ளன. பணிகள் நிறைவுற்றதை தொடர்ந்து வேளச்சேரியில் இருந்து பரங்கிமலை வரையிலான 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில்வே அதிகாரிகள் சோதனைகளை தொடங்கியுள்ளார்கள். அதன்படி கடந்த நவம்பர் 7ஆம் தேதி 10 பெட்டிகள் கொண்ட சரக்கு ரயில் ஒன்று இந்த புதிய பாதையில் இயக்கப்பட்டு முதல் கட்ட சோதனை நடத்தப்பட்டது. நேற்று சரக்கு ரயில் பெட்டிகளை இணைத்து மீண்டும் ஒரு சோதனை நடத்தப்பட்டது. அப்பொழுது புதியதாக அமைக்கப்பட்ட தண்டவாளங்களின் உறுதித்தன்மை குறித்து அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு மேற்கொண்டார்கள். இது குறித்து ரயில்வே அதிகாரிகள் தெரிவிப்பது என்னவென்றால், அடுத்த கட்டமாக இந்த பாதையில் மின்சார ரயில் ஒன்று இயக்கப்பட்டு சோதனை நடத்தப்பட உள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து கமிஷனர் முன்னிலையில் அதிவேக ரயில் இயக்கி இறுதி சோதனை நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார்கள். இந்த சோதனைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிந்த பிறகு வேளச்சேரி பரங்கிமலை வழித்தடத்தில் பயணிகள் சேவை விரைவில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.